எனதன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி என்பர்களே, உங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாத ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். ஆகஸ்ட் என்றாலே அற்புதம்தான். ஏனென்றால் இந்த ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு அஷ்டம நிலைக்கு அதிபதியான சூரியனானவர் அந்த அஷ்டம நிலையிலே சென்று ஆட்சி பெறுவார். இந்த வருடத்துல அது என்ன சிறப்பாக இருக்கும் என்றால், மாதத்தினுடைய ஒரு பாதி அளவு, அதாவது பதினாறு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை விபரீத ராஜயோகத்தை அள்ளித்தரக்கூடிய சூரியனாக இருப்பார். புதனோடு இணைவு, வக்ர புதனோடு இணைந்து நீங்கள் நினைத்ததை அதை முடித்து காட்டுவதற்கு வாழ்க்கை துணை மூலமாக, வேலையிலே உங்களுக்கு உடன் ஒத்துழைக்கக்கூடியவர்கள் மூலமாக நல் அருளை, நல்ல சிந்தனைகளை எல்லாம் பாய்ச்சி வெற்றியை தருவார். ஆகையினால் வாழ்க்கை துணையின் மூலமாக இல்லறம் செழிப்பதோடு மட்டுமல்லாமல் நல்லறம் செய்யக்கூடிய அந்த சிறப்பையும் தருவார். ஏற்கனவே மூன்று மாதத்திற்கான ஒரு பதிவு மகர ராசி என்பவர்களுக்கு தந்திருக்கின்றேன், மற்ற ராசிகளுக்கும் தந்திருக்கின்றேன். அதில் ஆகஸ்ட் மாதத்திலே ஒவ்வொரு கிரக நிலை, கிரக பெயர்ச்சி மாற்றத்தையும் கணித்து அதற்கேற்ப என்ன நடக்கும் என்ற பலன்களை தந்தேன். இதிலே சற்று விரிவாக பார்ப்போம். அவ்வப்போது உங்களுக்கு கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களையும் அனுகூலமற்ற நிலையிலும் எப்படி கிரகங்களை நீங்கள் சமாளித்து வரலாம் என்பதை பற்றி பதிவுகளை தந்து கொண்டிருக்கின்றேன். ஆகையினால்தான் உங்களிடம் அன்போடு வேண்டுவது என்ன, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவை மற்றும் மேலும் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஜோதிட கருத்துக்கள் என்பது வழிகாட்டியாக நிச்சயம் அமையும். கிரகங்களை பார்க்கும்போது உங்களுக்கு ராசிநாதன் சனி பகவான். உங்களுடைய ராசிநாதன் எப்படி உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் இருக்கிறாரோ அதை பொறுத்து பல நிலைகளிலே இந்த மாதம் பலன் அமையும். எப்படி இருந்தாலும் சரி, அற்புதமா இருந்தால் நற்பலன்களை அள்ளி தரக்கூடிய அற்புதமும், சுமாராக இருந்தாலும் கூட அனுகூல பலன்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது. ஆகையினாலே சனி கொடுக்கும் போது, நல்லதை தரும்போது நிச்சயம் அற்புதத்தை தருவார். சனி பகவான் ஏழரை சனி என்ற அந்த விஷயத்திலிருந்து அகன்று மூன்றாம் இடத்துல இப்போது வக்கரம் பெற்றிருக்கும் போது அகிர்புதன்யா ஆளக்கூடிய சனியினுடைய நட்சத்திரத்துமான அகிர்புதன்யா என்பது தேவதையின் பெயர். இது ஆழ்கடல் நட்சத்திரம், ஆழ்கடலினுடைய தேவதை. அதிலே சனி பகவான் பயணப்படும் போது ஒரு எண்ண மாற்றம் இருந்தால் சின்னமாக, அதாவது ஒரு விஷயத்தை திடமாக நீங்கள் யோசித்து வெற்றியை பெற்று விடுவதற்கான வாய்ப்பை அள்ளித்தரக்கூடிய அற்புதம்.
இந்த மாத துவக்கத்திலேயே இரு பெரும் விபரீத ராஜயோகம், அதாவது நடக்காது என்று முயற்சி செய்யாமல் விட்டுவிடக்கூடாது. முயன்றின்மைதான் இன்மை புகுத்திவிடும் என்று வள்ளுவர் சொல்லுவார். அது மட்டுமல்ல, அதே வள்ளுவர் இந்த முயற்சியை பற்றி சொல்லும் போது தெய்வத்தை விட இந்த முயற்சியை ஒரு தெய்வமாக்கி அதை ஒரு மேல்படியிலே வைத்திருப்பார். தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் என்று அந்த குறளிலே சொல்லியிருப்பார். எப்படி என்றால் முயற்சி கேதுவை போன்றது. கேது கிரகங்களிலெல்லாம் உயர்வானது, ஆனால் கண்ணுக்கு தெரியாதது. கேது நினைத்தால் அப்படியே மிகப்பெரிய உயரத்திலே ஒருவனை வைத்து விடும். ராகுவும் அப்படித்தான். ஆனால் கேது நாம் செய்யக்கூடிய தவறுகளில் தவறு ஏதேனும் இருக்கிறது, சட்டத்திற்கு புறம்பான விஷயம் ஏதேனும் இருக்கிறது, இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தின் ஒரு கம்ப்யூட்டர் தான் இந்த மனித மூளை. இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய விஷயத்தை மனிதனால் செய்துவிட முடியாது, அல்லது வேறு ஒரு மிருகத்தாலும் செய்ய முடியாது. இன்றளவிலும் எப்படி மூளை வேலை செய்கிறது என்று தெரியாது. அப்படி ஒரு விஷயம். இந்த மூளை இதை செய்கிறது, அந்த மூளை அதை செய்கிறது என்பார்கள். ஆனால் மூளை உள்ளவர்கள் யோசித்தாலும் மூளையின் யோசனையை புரிந்து கொள்ள முடியாத அமைப்பு. ஆனால் கேதுவினுடைய தன்மையை பெற்றிருந்தால் ஆழ்ந்து உணரலாம். ஏன் சொல்கிறேன் என்றால், அந்த கேது இருக்கக்கூடிய அந்த அஷ்டம நிலையில சூரியன் சென்று பதினேழு ஆகஸ்டுக்கு பின்பு சேரும் போது இப்போது இரு பெரும் ஆற்றல்கள் அங்கு இணைகிறது. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களோடு இருப்பவர்களிடமிருந்து உங்களுக்கு வரவேண்டிய ஒரு லாபம், தன லாபமோ மன மகிழ்ச்சியோ, இதை சாத்வீக எண்ணங்களோடு இருந்தால் பெற்றுக்கொள்ள முடியும் என்று தான் இது. அது மட்டுமல்ல, சுக்கிரன் உங்களுக்கு யோகத்தை அள்ளித்தரக்கூடியவன். ஐந்தாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதி. அவன் குரு பகவானோடு இணைந்து விபரீத ராஜயோகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானோடு இணைந்திருப்பது என்பது பன்னிரெண்டாம் இடத்துல அந்த அயன சயன போக விரய நிலைகளிலே தெய்வ அருளை பாய்ச்சுகிறான், தெய்வ கடாட்சத்தை வீசுகிறான். அப்படி என்றால் இந்த வசுமதி யோகம், அபண்டன்ட் வெல்த் என்று சொல்வார்கள். இன்று நாலனாவிற்கு ஒரு பொருளை வாங்கினால் அது நாலாயிரம், நாற்பதாயிரம், நான்கு லட்சம் என்று போகும். ஆகினால் இது நிச்சயம் நடக்கும். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவாம் என்பது இழுக்கு என்பது மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது ஒரு விஷயத்தை, நல்ல விஷயத்தை நினைத்த மாத்திரத்திலே துவங்குங்கள். முடியும், முடியாது என்ற நிலையே இல்லை. இது உங்களை ஊக்கப்படுத்த மட்டுமல்ல, நான் யோசித்தது மட்டுமல்ல, செய்து உணர்வுபூர்வமாக மற்றவர்களும் செய்து மகர ராசி என்பவர்கள் பலர் செய்ததையும் பார்த்திருக்கின்றேன்.
ஆகினாலே இந்த மிகப்பெரிய உச்ச நிலையில இருப்பவர்கள் எல்லாம் மகர ராசிக்காரர்களாக இருப்பார்கள். ஆகையினால் எப்படியும் ஒரு வெற்றியை பெற்று விடுவதற்கான, வெற்றியை தந்து விடுவதற்கான கிரக நிலைகளாக இருக்கிறது. புதன் சூரியன் மாத துவக்கத்திலே புதன் ஆதித்ய நிபுண யோகத்தை தருகிறது. வாழ்க்கை துணையின் வழியாக நல்ல கருத்துக்கள் வரும். உங்களோடு வேலை செய்பவர்கள் மூலமாக நல்ல கருத்துக்கள் வரும். திடீரென்று யாரையோ வழித்துணையாக ஒரு பயணம், ஒரு ரயில் பயணமோ விமான பயணமோ சந்திக்கிறீர்கள். புரியாத புதிருக்கு ஒரு வார்த்தை, ஒரு சொல், ஒரு திறவுகோல், ஒரு சாவி போன்று ஒரு தீட்சை கிடைத்துவிடக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலை தருகிறது. உயரத்தை அடையலாம். பிரபஞ்சத்தின் விதி உங்களுடைய உள்ளுணர்வு ஒன்று சொல்லும். கிரகங்கள் ஆயிரம் கட்டமைத்தாலும் அந்த கட்டமைப்பில் உங்களுடைய மூளைக்குள் ஒன்றை செலுத்தும். அதிலே நல்லது கெட்டதை ஆராய்ந்து உங்களுடைய உள் உணர்விற்கு மதிப்பு கொடுத்து செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் இந்த மாதத்திலே பெற முடியும். வெற்றி மட்டுமல்ல, மற்றவர்களுடைய வெற்றியும் தட்டி பறிக்கக்கூடிய உச்ச பலத்தை தருகிறது. ஏனென்றால் பாபத் பாவத்தின் அடிப்படையிலே செவ்வாயானவர் உங்கள் லாபாதிபதி, பதினோராம் இடத்து அதிபதி, அவர் ஒன்பதாம் இடத்திலே அமர்ந்திருப்பதும் செவ்வாய் சனி பகவானுடைய வக்கர சனியினுடைய அந்த கட்டுப்பாடான பார்வையிலே இருப்பதும் உங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயத்திலே நில பேரங்களிலே உச்சம் தொடக்கூடிய அமைப்பை இது தரும். முயற்சி செய்தால் வெற்றி என்பது இருக்கும். முடியாது என்பதை முடியாது என்ற வார்த்தையை முடியாது என்று சொல்லிவிடுங்கள், முடியும் என்று மாறும். ஆகையினால் முடித்து காட்டக்கூடிய ஒரு முனைப்போடு செயல்படும் போது வெற்றி உங்களுக்கு வசமாகும். செவ்வாய் சனி பகவான் இது ராஜயோகத்தை தருகிறது. வெற்றி மட்டுமல்ல, ஒரு சாதனையை தரக்கூடிய அமைப்பு, வசுமதி யோகத்தை அள்ளி தரு தருகிறது. செவ்வாய் மற்றும் குரு அமர்ந்திருக்கக்கூடிய நிலைகளிலே இந்த ஆகஸ்ட் மாத துவக்கத்திலே ககல யோகம் என்ற ஒன்று அமைகிறது. இந்த ககல யோகம் என்றால் என்ன என்றால், உங்களுடைய அந்த சிந்தனை சக்திக்குள்ளே ஒரு கண்ணி, ஒரு நரித்தந்திரத்தை தந்து ஒரு மிகப்பெரிய போர்ப்படையை கூட நடத்தி மிகப்பெரிய வெற்றியை தைரியத்தோடு, அதாவது அசட்டு தைரியம் எல்லாம் அல்ல, தைரியம், ஒரு தைரியம், இதை நடத்தி முடித்து விட முடித்து வெற்றியை கண்டுவிட முடியும் என்ற தைரியம். அது மட்டுமல்ல, சாமர யோகத்தோடு துவங்கக்கூடிய அற்புதத்தை ஆகஸ்ட் மாதம் பெறுகிறது. ஆகையினால் கல்வி கேள்விகளில் சிறந்தவர்களாக உங்களை அமைத்துக் கொள்வதற்கு, தகவமைத்துக் கொள்வதற்கு, வெற்றியை பெறுவதற்கு அற்புத கிரகநிலைகளை இது நிச்சயமாக தருகிறது. அதேபோல் விபரீத ராஜயோகம் குரு மாதம் முழுக்க இருக்கிறது. செவ்வாய் மாதம் முழுக்க ஒன்பதாம் இடத்திலே பாவத் பாவத்தின் அடிப்படையிலே செல்வ செழிப்பை, லாபத்தை, தொட்டது துலங்கக்கூடிய, கெட்டதெல்லாம் விலகக்கூடிய, கெட்டவர்களையெல்லாம் விலக்கக்கூடிய அமைப்பை தருகிறது. எதிரிகள் நண்பராவார்கள். எதிரிகளை கூட காதலித்து கைப்பிடிக்கக்கூடிய அமைப்பை இது தந்துவிடக்கூடிய அமைப்பு. அதாவது பல காதல்கள் எதிர்நிலையிலிருந்து சட்ட சிக்கல் எல்லாம் சென்று காதல் சென்று கரம் பிடித்து விடக்கூடிய அமைப்பை பார்க்க முடியும். அதே போல் மற்ற விதம் காதல் என்றால் ஆண் பெண் காதல் மட்டுமல்ல, தொழில் ரீதியாக பார்ட்னர்களுக்குள் இருக்கக்கூடிய சிக்கல் இவற்றையெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய சிறப்பு கிரகநிலை.
சனி பகவான் தான் இதற்கு நாயகன். அது மட்டுமல்ல, சூப்பர் சேவராக வருபவர் உங்கள் ராசியிலே உச்சம் பெறக்கூடிய செவ்வாய். மேலும் ஒரு சூப்பர் சேவர் உங்கள் ராசியிலே நீச்சம் பெறக்கூடிய குரு. பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி, மூன்றாம் இடத்து அதிபதி அவர் ஆறிலே சென்று மறைந்து விபரீத ராஜயோகத்தை தந்து சுக்கிரனோடு இணைந்திருக்கக்கூடிய இந்த கிரகநிலை என்பது அந்த சுக்கிரனின் பிரகாசத்திற்கு பின் குரு இருப்பார். வானத்திலே வெறுங்கண்களால் பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு புரியும். எல்லாவற்றிலும் ஒளிதான் ஒரு விஷயத்தை முக்கியப்படுத்தும். அதாவது ஒளி வெள்ளம் பாய்ச்சும் போதுதான் ஒரு விஷயம் தெரியும். ஆகையினால்தான் இந்த சூரியோதயத்திற்கு சிறப்பு. காரணம், அந்த ஒளி வெள்ளத்திலே நாம் பல உள் உணர்வுகளை பெறுவோம். அதே போல் சூரியனுடைய அந்த ஆற்றல் உடலை இயக்கும். சூரியனை கண்டு வணங்க வேண்டும் என்று சொல்வது அது சயின்டிபிக் விஷயம்தான். சிலர் சொல்வார்கள், இந்த ஜோதிடத்திற்கும் அறிவியலுக்கும் சம்பந்தமே இல்லை என்று. அப்படி சம்பந்தம் இல்லாமல் இருந்தால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கலீலியோ போன்றவர்கள் எல்லாம் டெலஸ்கோப்பை கண்டுபிடித்ததற்கு நாள் தேதியெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அதற்கு முன்பே வேத ஜோதிடத்தில இந்த கிரகம் இந்த இடத்துல இந்த நாளிலே இருக்கிறது வருகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதேபோல் கெனோபஸ் என்றெல்லாம் சொல்கிறார்கள், அகத்திய நட்சத்திரம் என்றெல்லாம் நம் அது ஆயிரம் காலம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே அது தோன்றி மறையக்கூடிய நாளை கணிக்க முடியும். எனக்கு என் என்னுடைய தாயார் குடும்ப வழியில எனக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, எனக்கு சிறு வயதிலேயே தெரியும். இப்படி எப்படி இந்த கணிதம் எல்லாம் நம் கைக்கு கிடைத்தது? அறிவியல் இல்லாமலா கிடைத்தது? அதனால் கணினி கூட அறிவியல் இல்லை ஜோதிடம் என்று சொல்லும். ஆனால் அறிவியல் இல்லாத விஷயத்திலே கணக்கு எப்படி என்று கெனோபஸ் உதிக்கிறது, அதை அகத்திய நட்சத்திரம் என்று சொல்வார். அது அது மட்டுமல்ல, டிராக்கோ டொரேடோ என்று இரு புள்ளிகள் இருக்கிறது. இதை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வேத ஜோதிடத்திலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்று ஜோதிடத்திலே பல பதிவுகள் வருகிறது. இருந்தாலும் இவற்றை ஆராய்ந்து சொல்வதற்கோ அல்லது குடும்ப ரீதியாக சில தகவல்கள் பொதிந்திருக்கும், இதை சொல்வதற்கு ஆள் இருக்க மாட்டார்கள். தெரிந்தவர்கள் மிக குறைவாக இருப்பார்கள். கடப்பையாதி முறையிலே கணிதத்தில் இவையெல்லாம் மறைத்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே வேத ஜோதிடம் என்றால் அது ஏதோ ஒரு சூப்பர்ஸ்டிஷன், அதாவது சூப்பர்ஸ்டிஷன் என்றால் மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கை எல்லாம் அல்ல, மூடர்கள் தான் அப்படி சொல்வார்கள். கணிதத்தின் அடிப்படையில் தான் சொல்லப்படக்கூடிய விஷயம். இதுல இது இப்படி நடக்கிறது என்று பொருத்தி நாம் பார்த்து கொள்கின்றோம். இதுதான் ஜோதிடத்தினுடைய அந்த பலன் சொல்லக்கூடிய முறை. பலன் சொல்லக்கூடிய முறையில இன்று சிலர் தங்களுடைய கருத்துக்களை ஏற்றி சொல்கிறார்கள். அதிலும் பெரிதாக நாம் தவறு காண முடியாது. ஏனென்றால் இறைவன் அவன் ஒவ்வொருவருக்கும் நேரிலே வரமாட்டான்.
இறைவன் யாராவது ஒருவர் மூலமாகத்தான் விஷயங்களை சொல்வார். நீங்கள் இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இதை கேட்க வைத்திருப்பவன் இறைவன். பிரபஞ்சத்தின் விதி அதாக இருக்கிறது. ஆகையினாலே பலர் பலவிதமாக சொல்கிறார்களே, எது சரி என்றால் எது உங்கள் காதுகளில் பட்டு எது உள்ளுணர்விலே உங்களுக்கு வேலை செய்யும் என்று தோன்றுகிறதோ அந்த உள் உணர்வை அமைத்து தந்திருப்பவன். அதுவும் குறிப்பாக மகர ராசி அன்பர்களுக்கு உள்ளுணர்வு என்பது அதிகம். அதன் மூலமாக நீங்கள் வெற்றி பெறலாம். சரி, ஆகஸ்ட் மாதத்திலே காதல் எப்படி இருக்கும்? வர வர காதல் கசக்குதையா என்று பாடத் தோன்றுகிறது என்ற நிலையில் இருந்த திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய காளையர்களும் கன்னியர்களுக்கும் இந்த மாதம் அப்படிப்பட்ட கசப்புகள் எல்லாம் இல்லாமல் சில இனிப்பு நிகழ்ச்சிகள், உறவுகள் சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நிதி விஷயத்தில எப்படி? இப்போது சங்க நிதி பதும நிதி எல்லாம் தரக்கூடிய அந்த ஸ்ரீநிதி லக்ஷ்மியினுடைய கடாட்சம் உங்களுக்கு ஏற்படும். நிதி விஷயங்களிலே நன்மை உண்டாகும். நிலுவையிலே இருக்கக்கூடிய பணம் தங்கி தேங்கி இருந்த பணமெல்லாம் திரும்பி வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். நீண்ட நாட்களுக்கு முன்பு செய்த முதலீடு இப்போது கையிலே பணமாக வரும். ஒரு வட்டி கழியும். செலவுகளை சிறிது குறைத்துக் கொண்டீர்கள் என்றால் வெற்றிக்கான வழி பிரகாசமாக இருக்கும். சரி, கல்வி. கல்வி என்றால் அது ஆரம்ப கல்வி, அதற்கடுத்தது உயர்கல்வி என்றெல்லாம் நான்கு ஐந்து ஒன்பது ஆகிய இடங்களிலிருந்து உங்களுக்கு அந்த சிறப்புகளை எல்லாம் சொல்லலாம். நிச்சயமாக தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆராய்ச்சி போன்ற கல்வியில இருக்கிறீர்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கும், அதே சமயத்தில் மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால், அதாவது பள்ளி பருவ மாணவர்களாக கல்லூரி பருவ மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் எந்த விதமான திசை திருப்பல்களும், அதாவது ஒரு கல்வி என்றால் அந்த கல்வியிலே ஆழ்ந்திருக்க வேண்டுமே தவிர வேற எதிலும் உங்களுடைய மனம் லயிக்க கூடாது. அப்படி இருந்தால் வெற்றி. வெற்றிக்கு பல வழிகள், அதிலே இது நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கல்வி என்றால் கல்வியில் மட்டும் கருத்தூன்றி இருப்பது வெற்றியை தந்துவிடக்கூடியதாக இருக்கிறது. எனது அன்பு மகர ராசி என்பர்களே, ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை உங்களுடைய திட்டங்கள் வெற்றியை தரும். செவ்வாய் பாக்கிய நிலையிலே அளப்பரிய வெற்றிகளை தருவார். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்திலே மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். மற்ற மாதங்களை விட சற்று சிறப்பாகவே இருக்கும். சில கிரக நிலைகள் சாதகம் இல்லாதது போன்று தோன்றினாலும் அவை அமைப்பாய் அதிசயங்கள் நிகழ்த்தி காட்டும். அதனால்தான் எதிர்பாராத அதிசயங்கள் பொதுவிலே பொருந்தும், உங்களுக்கு ரொம்ப மிக மிக அருமையாக பொருந்தும். பண முதலீடுகள் ஏதாவது இப்போது செய்கிறீர்கள் என்றால் அது வருங்காலத்திலே மிகப்பெரிய ஒரு தனலாபத்தை உங்களுக்கும் உங்களுடைய சந்ததியினருக்கும் நிச்சயமாக தரும். வேலை செய்யக்கூடிய இடத்திலே உடன் வேலை செய்வோர் மற்றும் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு வேண்டுமென்றால் இணக்கமாக செயல்பட வேண்டும், முரண்படக்கூடாது. சில வருட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் பெறக்கூடிய துவங்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்திலே துவங்கும். வேலையில் இருந்த தடைகள் நீங்கும்.
வாழ்க்கை துணையோடு இருந்த சச்சரவுகளை நீங்கள் நீக்கிக் கொள்வதற்கான யோசனைகள் தோன்றும். முயற்சிகளுக்கேற்ப பலன்கள் வர துவங்கும். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக ஆதரவு என்பது நிச்சயமாக கிடைக்கும். முன்னேற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பில் இருந்த நிலை போய் முன்னேற்றம் துவங்குகிறது என்று உணரக்கூடிய அமைப்பை நீங்கள் பெற முடியும். குடும்பத்திலே எல்லோரிடமும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் குடும்பத்திலே சில பதற்றம், அதாவது ஏதோ ஒன்று விட்டு கொடுக்காமல் முரண்பட்டீர்கள் என்றால் பதற்றம் இருக்கும். ஆகினால் பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டும் என்றால் பொறுமையை கையாளுவது சிறப்பு. இந்த செவ்வாய் பகவானானவர், நான் சொன்னேன், செவ்வாய் பகவான் சமசப்தமமாக வக்ரசனியினுடைய பார்வை பிடியிலே ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஆகையினாலே ஒவ்வாமை தரக்கூடிய உணவுகளை ஏற்காதீர், சாப்பிடாதீர்கள். சண்டை, கை சண்டை, வாய் சண்டை ஈடுபதா ஈடுபடக்கூடாது. போர், போர் என்றால் என்ன? அக்க போரா போச்சேன்னுவாங்க. அதுபோல் ஏதோ ஒன்று வாய் தகராறோ கை தகராறோ அந்த இடத்திலிருந்து விலகுங்கள். ஆற்றல் உபகரணங்களை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் கவனம். வாகனங்களை கையாளும் போது மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கிரகநிலைகள் காட்டுவது என்னவென்றால், சற்று கவனக்குறைவாக இருந்தீர்கள் என்றால் இடுப்பு, வயிறு சார்ந்த பகுதிகளிலே அடிபடுவதற்கான வாய்ப்பை கிரகநிலைகள் காட்டுகிறது. அதனாலே கவனம், கவனத்தோடு இருந்தால் இதை தவிர்த்து விடலாம். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு நான்கு மற்றும் பதினோராம் வீட்டிற்கு, லாப வீட்டிற்கு அதிபதி, அதாவது சுகம் லாபம் இரண்டிற்கும் அதிபதியாக இருக்கிறார். அவர் பாக்கிய நிலையிலே ஒன்பதாம் இடத்துல பாவத் பாவத்திலே அற்புதத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பிலே இருக்கிறார். ஆகையினாலே அதிர்ஷ்ட வீட்டிலே செவ்வாய். ஆகையினால் செலவு செய்வதற்கு வாய்ப்புகள் இருந்தால் அந்த செலவுக்கான பணமும் தருவார். ஆனால் வீண் விரைய செலவுகள் எல்லாம் செய்யாதீர்கள். வீடு கட்டமைப்பது, வீடை மராமத்து செய்வது போன்ற செலவுகள் எல்லாம் வரும். இவையெல்லாம் தேவையான செலவுகள். ஆகையினால சனி பகவானுடைய அந்த பார்வை பிடி இருக்கிறது. ஆகையினால சட்டத்திற்கு புறம்பான விஷயத்தை செய்வதை முற்றிலுமாக தவிருங்கள். சட்டத்தை சாதுரியமாக பயன்படுத்தினீர்கள் என்றால் எப்பேற்பட்ட வெற்றி கிடைக்கும் என்றால் வரலாற்றிலே பதிந்து வைக்கக்கூடிய சிறப்புகளை எல்லாம் பெற்று விடுவீர்கள். கன்னிராசியில் செவ்வாய் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கான ஒரு புரிதல் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணை, குழந்தைகள், நண்பர்கள் இவர்களோடு நல்லிணக்கத்தோடு இருக்கும்போது நல்ல ஒரு நிம்மதியான நிலை என்பது இந்த வாழ்க்கை உங்களுக்கு அமைத்து தந்துவிடும். பிரபஞ்சத்தின் விதியே அப்படி சிறப்பாக அமையும். அரசாங்கம் மற்றும் நிர்வாகம் எதுவாக இருந்தாலும் மேலதிகாரிகள் அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து நடத்துவது உங்களுடைய மதிப்பை கூட்டும், உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. ஒன்பதாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சரிப்பது பொதுவிலே பார்க்கும்போது அது சிறப்பில்லை என்று சொன்னாலும் கூட இந்த உடல்நல விஷயத்திலே மட்டும் சற்று எச்சரிக்கையாக இருந்து விட்டால் போதும். பாவத் பாவத்திலே லாபம் அதிகம், தொழில் வியாபாரத்திலே வெற்றி என்பது இருக்கும். இன்சூரன்ஸ், ரிசர்ச், காப்பீடு, ஆராய்ச்சி, பார்ட்னர்ஷிப் தொழில் இவற்றிலெல்லாம் சற்று கவனத்தோடும் நன்கு அலசி ஆராய்ந்து அந்த விஷயத்தில் ஈடுபட்டீர்கள் என்றால் உங்களுடைய வலிமை மற்றவர்களால் வீழ்த்த முடியாத ஒரு வெற்றி நிலைக்கு நீங்கள் செல்லக்கூடிய ஒரு அற்புதத்தை தரும். உங்களுடைய தேர்வுகள், அதாவது உங்களுடைய சாய்ஸ், அதை தேர்ந்தெடுப்பதிலே கவனமாக இருங்கள். எல்லா விஷயங்களிலும் உங்களுடைய உள்ளுணர்வை, மீண்டும் சொல்கிறேன், உங்களுடைய இன்ஸ்டிங்க்ட் உள்ளுணர்வை நம்புங்கள் மற்றும் உள்ளுணர்வுக்கு மதிப்பு கொடுத்து செயல்படுங்கள். ஏனென்றால் இதை இந்த பிரபஞ்சம் உங்களுடைய டிஎன்ஏவில் செதுக்கி செய்து கோடிங் செய்துள்ளது என்று ஞாபகம் வைத்து செயல்படுங்கள். மகரத்திற்கே மட்டும்தான் பின்னர் என்ன நடக்குமோ அதை வீடியோ எடுத்து போட்டது போல் உங்களுக்கு அந்த விஷயங்கள் புரிய வரும். இது ஏற்கனவே அறிந்தவர்களுக்கு இது தெரியும். ஆகையினாலே வெற்றிக்கான வழிகள் பல. இந்த மாதத்திலே தொடர்ந்து உங்களுக்கு பல பதிவுகளை தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். உடல் நலத்திலே கூடுதல் கவனத்தோடு இருங்கள். தொடர் பதிவுகளிலே மேலும் பல விஷயங்கள் இருக்கிறது. இது செவ்வாயானவர் ஒன்பதாம் இடத்துல இருப்பது, சனி பார்வை பெறுவதை பற்றி ஒரு தனி பதிவை தருகின்றேன். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது நீங்கள் அதை கேட்கலாம், அந்த விவரங்களையும் தெரிந்து கொள்ளலாம். செவ்வாய்க்கான வழிபாடு முருகன் வழிபாடு, சிவாலயம் மற்றும் பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது வெற்றிக்கான வழிகளை தரும். சந்திராஷ்டம நாட்களாக ஆகஸ்ட் இருபத்தி மூன்று பன்னிரெண்டு பதினாறு ஏஎம் முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து எட்டு இருபத்தி ஒன்பது ஏஎம் வரை. ஆகையினாலே இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய நாட்கள் முழுவதும் சந்திராஷ்டம தினங்களாக இருக்கிறது. புதிய ஒப்பந்தம் கையெழுத்திடுவது, புதிய பயணங்களை மேற்கொள்வது, இரவு நேரங்களிலே தனியாக வாகனங்களை இயக்குவது, தேவையற்ற வீரதீர செயல்களில் ஈடுபடுவது, இவற்றை தவிர்ப்பது நல்லது. கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் ஆகஸ்ட் ஐந்து, ஆறு, ஏழு, பதினான்கு, பதினைந்து, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு. எனது அன்பு நேயர்களே, மகர ராசி என்பவர்களே, பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். லைக் செய்யுங்கள். இந்த பதிவை மற்றவங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசி மகர லக்னத்திலே இருந்தாலும் அல்லது லக்னம் எதுவாக இருந்து ராசி மகரமாக இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.